Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் SRS Ibrahim அவர்கள். வணக்கம் சார். தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் தவெக உறுப்பினர் சேர்க்கை செயலியை வெளியிட்டுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா எப்படி ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குனாரோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் எப்படி ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குனாரோ, அதுபோல் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் உருவாக்குவேன் அப்படிங்கிறாரு. அது ஒரு திருப்பு முனையாக தமிழ்நாட்டுக்கு அமையும்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது கட்சியில் வந்தவர்கள் எல்லாம் அண்ணாவும் ஆகிவிட முடியாது, அண்ணாவுடைய செயலை போலவும் கொண்டு வந்து விட முடியாது. அதே போல நடிகர்கள் எல்லாம் எம்ஜிஆராவும் ஆகிவிட முடியாது, விஜயகாந்த் போலவும் அரசியல்ல கோலோச்சி விட முடியாது. ஏன்னா மிகப்பெரிய ஆளுமைகள் அவர்கள். அவர்கள் வந்து நேரடியாக திரைப்படங்களை நடத்தி விட்டு நேரடியாக அரசியல் வந்து நேரடியாக முதலமைச்சருடைய நாற்காலிகளுக்கு அவர்கள் ஆசைப்படவில்லை. முதல் கருத்து. நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, அவரு விஜய் அவர்களுடைய கருத்தெல்லாம் ஏற்றுக்கொள்றபடி ஒரு பக்கம் அவருடைய ஆசைகள் எல்லாம் மனிதருக்கு ஆசை இருப்பது தவறொன்றும் இல்லை, அதுவும் அரசியல் ஆசை இருப்பது தவறே கிடையாது. அரசியல் செய்யுங்கள் என்றுதான் நாங்கள் சொல்றோம். என்னன்னா, இதுல அதற்கான சாத்தியம் இருக்கிறதா, அதற்கான வழிவகை இருக்கிறதா, இவர்களுக்கு பின்புலம் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கணும். முதல்ல இதற்கு முன்னாடி இவர்கள் மேற்கோள் காட்டுறார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை அவர்கள் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி திமுக ஆட்சிக்கு வந்தது போல. காங்கிரஸ் கட்சிக்கு முன்பாக திக இருந்தது, அதற்கு பின்பு பின்பாக திமுக அதிலிருந்து வெளியே வந்து ஆட்சிக்கு வந்தது. அவர்கள் அதுக்கு முன்பாக இருபது ஆண்டு காலம் அரசியலில் இருந்தார்கள், அதனாலதான் திரும்பி ஆட்சிக்கு வர முடிஞ்சது. ரெண்டாவது, அதற்கு பின்பாக எம்ஜிஆர் அவர்களை பத்தி குறிப்பிடும் போது சொல்றாரு, எம்ஜிஆர் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு மாற்றத்தை ஒரு நடிகராக அவர் சொல்ல வர்ற ஒரு இன்டெப்த் மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் நடிகராக நான் வந்து எம்ஜிஆரை போல திகழ்ந்து காட்ட முடியும் என்னால அப்படின்றாரு. அவருடைய நம்பிக்கைக்கான பாராட்டுகள். ஆனா அதே நேரத்துல எம்ஜிஆர் அவர்கள் எது மாதிரியான அரசியலை மேற்கொண்டார், அது களத்தில் எப்படி செயல்பட்டது, அப்படியெல்லாம் நம்ம அதெல்லாம் ஆய்வு செஞ்சு பார்க்கணும். என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அதற்கு முன்பாக எழுபத்தி மூணுக்கு முன்பாக படத்தில் நடித்துக் கொண்டிருந்த நேரத்திலே திமுகவுடைய கழக பொருளாளராக இருந்தார் அன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பின்பாக அதற்கு கருணாநிதி அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடின் அடிப்படையில பிரிஞ்சு வராங்க. ஆயிரத்தி எழுபத்தி மூணுல இவர் ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு சரியாக சொல்ல போனா அனகாபுத்தூர் ராமலிங்கம் என்பவர் தான் அந்த அஇஅதிமுக இவரோட எம்ஜிஆருடைய தொண்டன். அவர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அனகாபுத்தூர் ராமலிங்கம் அவர் தான் வந்து அஇஅதிமுக என்ற கட்சியை தொடங்குகிறார். எம்ஜிஆர் அவர்களுடைய தொண்டன் தொடங்குகிறார். அதற்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அந்த கட்சியின் சார்பாக திண்டுக்கல்ல இடைத்தேர்தல்ல மக்களவை இடைத்தேர்தல் ஏற்படுகிறது. அதுல மாயத்தேவர் அவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார் அஇஅதிமுக கட்சியின் சார்பாக. அதற்கு அடுத்து அதற்கு அடுத்தபடி வந்தது வந்து நம்மளுடைய அரங்கநாயகம் அவர்கள் கோவை சட்டமன்ற இடைத்தேர்தல்ல எழுபத்தி ஆறுகள்ல அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த நேர காலகட்டங்கள்ல நம்மளுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி வந்து ரெண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல மூணாவது பெரிய கட்சியாக பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிறது. அதற்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு இரண்டாவது பெருங்கட்சி ஆகுது. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுகிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் எம்ஜிஆர் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார். பிரச்சாரம் செய்த பின்பாக அதற்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தான் நான்காவது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இந்த அரியணையில் அமர்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். அவர் டைரக்டா படத்தை போன வாரம் ஆனது லாஸ்டா நடித்த லியோ படத்தை நிப்பாட்டிட்டு திடீர்னு வந்து ஆஹ் சிஎம் எல்லாம் ஆகிடல. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருட அரசியல் பின்புலம் கொண்டவர் அவர். அதே போல அம்மாவை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அவரும் நடிகர் தான். ஆனா அவர் சொல்றாருல ஒரு கருத்து என்ன என்னது, நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது, வரலாம். ஆனா அதுக்கு முன்பாக அவர்கள் எப்படி அரசியல் களம் கண்டாங்கன்ற அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவர் உணரணும். என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூன் நாலாம் தேதி அம்மா தன்னை அஇஅதிமுக இணைத்துக் கொண்டார். இணைத்துக் கொண்ட பின்னே இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தன்னை கொள்கை பரப்பு செயலாளராக அஇஅதிமுக எம்ஜிஆர் அவர்கள் அந்த பதவியை கொடுத்து நியமிக்கிறார். அந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நடைபெறுகிறது. அந்த நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகம் கோலோச்சன காலம். அந்த நேரத்துல அவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆற்காடு வீராசாமி போன்றவர்கள் எல்லாம் செல்வமிக்க தலைவராக இருந்த நேரத்துல ஆற்காடு வீராசாமியை வீழ்த்தி இவர் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் உறுப்பினராக வெற்றி பெற்று பின்னாடி வந்து ஆட்சி அரியணையில் அமர்ந்தார், முதலமைச்சர் ஆனார். இரும்பு பெண்மணி என்று அழைக்கிறோம், இன்றைக்கு வீரமங்கை என்று அழைக்கிறோம்னா அதுக்கு காரணம் வந்து அந்த அளவுக்கு அது அரசியல் அவர்களை உட்படுத்தியது. இதே போல இன்னொரு நடிகரை எடுத்துக்கொண்டால் விஜயகாந்த் அவர்கள் நேரடியாக அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சோடனே கூட்டணி அழைக்கல, நாங்க முதலமைச்சர் ஆயிடுவோம்லாம் சொல்ல, அவர் விருதாச்சலம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். பின்பாக கூட்டணி அறிவிச்சு அதற்கு பின்பாக அம்மையார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து அதற்கு பின்பாக எதிர்கட்சி அந்தஸ்து கிடைத்தது. இப்படி ஒவ்வொரு வரலாற்று பூர்வமாக எல்லா கட்சிகளுமே எல்லா நடிகர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி இருபது வருடம் முப்பது வருடம் அரசியலில் அதுவும் மக்களிடத்துல மிகப்பெரிய செல்வாக்கை பெற்ற பின்புதான் மக்களிடத்தில் அண்ணாவின் சொல்லை போல மக்களும் செல் மக்களிடமே பணியாற்று மக்களிடம் செல்வாக்கை பெறு என்று வார்த்தையால் மட்டும் உபயோகிக்க கூடாது. மக்களிடத்துல உண்மையில ஃபீல்டு ஒர்க் வரணும். இவருனால ஒரு ரெண்டு நிமிஷம் கூட மூணு நிமிஷம் கூட ஒரு மக்களிடத்துல இருந்து பேச முடியல. ஒரு நிர்வாக வசதி செய்யணும், இன்னைக்கு ஒரு நிவாரணம் தரணும் அப்படின்னா பனையூர் கூப்பிட்டு வச்சுதான் இன்னைக்கு நிவாரணம் தலைமையில நிலைமையில இவரோட கட்சியை வழி நடத்தி வராரு. அப்ப நேரடியாக முதலமைச்சருடைய பதவிக்கு ஆசைப்படுவது இதெல்லாம் வந்து வெறும் வாய் வார்த்தையாக இருந்தாலும் கலை.
ரொம்ப ரொம்ப உறுதியா சொல்றாருல்ல, அதாவது திமுக கூட்டணி பலமா இருக்கு, அந்த நேரத்துல நான் கண்டிப்பா ஆட்சிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஏதோ கூட்டணி ஐடியா ஐடியாலஜி வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே காங்கிரஸ் காங்கிரஸ் மேலிடத்துல பேசிட்டு இருக்கிறாருன்னு ஒரு தகவல் இருக்கு. ஒருவேளை இன்னும் ஒன்பது மாதங்கள் இருக்கு, காங்கிரஸோட கூட்டணி வைத்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய கனவுல இருக்கிறாரான்னு ஒரு சந்தேகம் கூட இருக்குல்ல மக்களுக்கு.
அதாவது காங்கிரஸுடைய கூட்டணியை பத்தி கேள்வி கேட்டனால ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். என்னன்னா, காங்கிரஸ் மேலிடத்தில் இவர் பேசுகிறார் என்பது மேலிடத்திலிருந்து வரக்கூடிய அறிக்கையாக இருக்க வேண்டும். இன்னும் அது உறுதி செய்யப்படவில்லை. ஆனாலும் மக்கள் எல்லாம் இன்னைக்கு பேசிக்கொள்வது, ஒருவேளை அப்படி நடந்தால் கேரளாவுல ஒரு கூட்டணி வைக்கலாம். ஏன்னா அடுத்த பீரியட்ல காங்கிரஸ் கேரளாவுல வர்றதுக்கான அடிப்படையான முகாந்திரம் அதிகமாக இருக்கிறது. அடுத்த முறை கண்டிப்பா அங்க கேரளால ஆஹ் தெருமுக்கெங்கும் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, அடுத்த முறை வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு வர போறதில்ல, காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வரப்போகிறது. அப்ப விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது கேரளாவுல, அவர்களுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. ஒருவேளை அப்படி கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுமே ஆனால் அது கேரளாவில் இருக்கக்கூடிய தாவேகாக்கு வேணா கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுமே தவிர்த்து தமிழகத்துல நடைபெறதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. இன்றும் தலைமை எங்களுடைய அகில இந்திய தலைமையிலும் அது மாதிரி ஒரு நிகழ்வையும் ஒரு ஒரு செய்திகளும் எங்களுக்கும் இன்னும் வரல. அதனால இதெல்லாம் மக்களால் ஒரு வதந்திகளை பரப்பி விடுறாங்க. அப்படி ஒருவேளை நடைபெறுமே ஆனால் அது கேரளாவில் தவெக கூட்டணி இருக்குமே தவிர்த்து தமிழகத்தில் தவெக உடன் கூட்டணி இருக்க வாய்ப்பே கிடையாது. அவரு விஜய் அவர்களுடைய கருத்தெல்லாம் ஏற்றுக்கொள்றபடி ஒரு பக்கம் அவருடைய ஆசைகள் எல்லாம் மனிதருக்கு ஆசை இருப்பது தவறொன்றும் இல்லை, அதுவும் அரசியல் ஆசை இருப்பது தவறே கிடையாது. அரசியல் செய்யுங்கள் என்றுதான் நாங்கள் சொல்றோம். என்னன்னா இதுல அதற்கான சாத்தியம் இருக்கிறதா, அதற்கான வழிவகை இருக்கிறதா, இவர்களுக்கு பின்புலம் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கணும்.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள.